ம் that is
கார்பன் நியூட்ரல் Coimbatore அப்படிங்கிறத மாநில அரசாங்கம் ஒரு ரெண்டரை மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தாங்க. அதற்கு அப்போ அந்த அந்த மீட்டிங்க்கு நானும் போயிருந்தேன். போயிட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற முறையில் நான் வந்து என்னோட நான் உங்களோட அசோசியேட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு எல்லாம் சொன்னதுக்கப்புறம் கூட மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எங்களுக்கு எந்த விதமான தகவலும் இல்லை, அது சம்மந்தமான எந்த முன்னெடுப்புகளும் கிடையாது, எங்களை இன்வால்வும் பண்ணுறது கிடையாது. அதனால தான் நாங்கள் மாநில அரசாங்கம் பேருக்கு வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறாங்களே தாண்டி இது சம்மந்தமான விஷயங்களை நிறைய எடுத்துகிட்டு போகிறதுக்கே அவங்க பண்ணலை. அதனால தான் இதை நாங்கள் வந்து கார்பன் நியூட்ரல் கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஒரு பாட்டு தான் அது இப்படி எடுத்துகிட்டு போகிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி இவி ஸ்டேஷன் மட்டும் இல்லைங்க, நீங்கள் இன்றைக்கி கார்பரேஷன் முக்கியமான ரோல் ப்ளே பண்ண வேண்டிய ஒரு இடம். இந்த கார்பன் நியூட்ரலில் மிக முக்கியமான பங்களிப்பு செய்ய வேண்டியது உள்ளூர் நிர்வாகங்கள். குப்பை அகற்றலிருந்து நீங்கள் வந்து விளக்குகளை வந்து எல்இடிக்கு மாற்றி பயன்பாடுகளை குறைக்கிறதுலேருந்து நிறைய விஷயங்களை அவங்களால பண்ண முடியும். ஆனால் உள்ளூர் நிர்வாகத்திற்கு மாநில அரசு போதுமான நிதி ஒதுக்குவது மட்டுமல்ல, இது சம்பந்தமான ஒரு கைடன்ஸ் கூட அவங்களுக்கு இல்லை. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேலையும் இங்கே நடக்கலை, கைடன்ஸும் கிடையாது, அதுக்கான ஒரு சப்போர்ட் சிஸ்டமும் இங்கே இல்லாத சூழல் தான் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாநில அரசுக்கு இந்த பேர்களில் இருக்கக்கூடிய விளம்பர மோகம் இருக்கே தவிர எக்ஸிக்யூஷனில் அவங்களுக்கு எந்த விதமான அக்கறையும் கிடையாது அப்படிங்கிறதா யதார்த்தம்.
இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்கக்கூடிய
ஜனநாயகன் படத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்க உயர்நீதிமன்றம் தீர்ப்பே வழங்கினாலும் மேல்முறையீடு போயிருக்காங்க.
யாருக்கு சர்டிஃபிகேட்டு?
ஜனநாயகன் படத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்க உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிடுச்சு, இருந்தாலும் மேல்முறையீடு போறாங்க.
சென்சார் போர்டுக்கு
ஒரு அரசியல் தலைவராக இருப்பதனால தொடர்ந்து அவருக்கு நெருக்கடி கொடுக்கப்படுவதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதை நீங்களாக நினச்சிக்கிறது அப்படி. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டாங்க. சென்சார் போர்டு இப்போ தான் ஒரு படத்தை நிறுத்துறாங்களா? எவ்வளோ படத்தை நிறுத்திருக்காங்க.
விஜய் படங்கள் மட்டுமே தொடர்ச்சியாக நிறுத்தப்படுது சார்.
ஆர்சி ஆர்சி அப்படி கிடையாது. தொடர்ச்சியாக தக் லைஃபுக்கு யாரும் பார்த்தீங்களா? தக் லைஃபு நடந்துச்சுல்ல. அதுக்கு முன்னாடி அவர் நடித்த படத்துக்கே வந்து ஜெயலலிதா அம்மா பார்க்க போனார்ல, கை கட்டி நின்னார் ரோட்டில். அப்போ வந்து அதுக்கு தான் போய் நின்றுட்டு இருந்தார். அப்போ இதெல்லாம் நடக்கிறது வந்து it's not political. Everything you take it as political. ஏன்னா இது வந்து எல்லாமே பொலிட்டிக்கலாக தான் நடக்குதுன்னு என்ற எண்ணத்தை முதல்ல மாற்றிக்கணும். Censor board why should inter interfere with anybody? அந்த படத்தில் வந்து கட்ஸ் கொடுக்குறாங்கன்னா அதில் ஏதோ சரியாக இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க. It's a free thing. People are from the industry, our representation போய் உட்காடுறாங்க. அந்த அரசியல்வாதி போய் மேலே உட்காரல. There are few members from the industry which throughout the country அவங்க உட்காடுறாங்க. அவங்க பார்த்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்காக அந்த படம் ரிலீஸ் ஆகணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும், எனக்கும் இருக்குது. ஒரு படம் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், அது ரிலீஸ் ஆகணும். ஆனால் அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும் எல்லாம். அதனால் எல்லாத்தையுமே இது வரலைன்னா அது காரணம் வந்து அரசுன்னு சொல்கிறதோ இதெல்லாம் I don't think it is the right way to approach.
இந்த எதிர்கட்சியினோட குற்றச்சாட்டு என்னன்னா, தணிக்கைத்துறை, அமலாக்கத்துறை இது எல்லாத்தையுமே வந்து அரசியலுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
அது எதிர்கட்சி தான் நீங்களே சொல்லிட்டீங்களா? அவங்களுக்கு வந்து வேறு எதுவும் இல்லை, வேலை இல்லை அவங்களுக்கு. எதை அரசியலாக்கணும், எதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும், மக்களுக்கு வந்து என்ன இருக்குது, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், வேலை வாய்ப்பு எவ்வளோ இருக்குது, பேசிகிட்டே இருக்கலாம். இதெல்லாம் வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணலாம். Let not talk about நம்ம நாடு ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக சினிமாத்தை பற்றி பேசுகிறது தான் மக்களுக்கு முக்கியமாக அவங்களுக்கெல்லாம் தெரியுது.
குறிப்பா இந்த விவகார
கூட்டணியில் இருக்க காங்கிரஸ் கூட இதை ரொம்ப முன்னெடுப்பு எடுக்கிறாங்க
ஆமாம், அவங்க கூட்டணியில் இருக்கும்போது அவங்களுக்கு அது அது வந்து சொல்லி ஆகணும், கட்டாயம் அவங்களுக்கு.
ஏன்னா இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தவெக கூட இது சம்பந்தமா அதிக அளவில் பேசாத நிலையில காங்கிரஸ் இது சம்பந்தமா அதிகமா காங்கிரஸ் கட்சி இது சம்பந்தமா அதிகமா கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க.
அது தாவாக தலைவரை போய் கேட்கணும், நீங்கள் என்ன கேட்கக்கூடாதுல்ல. காங்கிரஸ் வந்து இதில் வந்து அனுகூலம் கிடைக்குமோன்னு நினைக்கலாம். அவங்க வந்து இதை வந்து அரசியல் பண்ணால் அவங்களுக்கு ஏதாச்சும் அட்வான்டேஜ் கிடைக்கும்னு நினைக்கலாம். I don't know why they saying.
Tamil சினிமாவுக்கு நெருக்கடி இல்லையா சார்?
இல்ல, அதாவது தவெக வந்து
இப்போ பராசக்திக்கும் கடைசி மினிட்ல கொடுத்துருக்காங்க.
இல்லை, நான் வந்து தமிழ் சினிமா நடிக்க நான் பார்க்கல. தொடர்ந்து போன வருஷம் வந்து எல்லா படமும் இந்த ரிலீஸ் ஆச்சு. அப்போ வந்து சென்சார் போர்டு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கனால உங்கள் படத்தை அலோவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கலாம். அங்கேயும் வந்து டியூட் படத்தில் பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டன இல்லையா? அந்த டியூட் படம் எடுத்து Mythri production, Pushpa one Pushpa two எடுத்து மிகப்பெரிய தயாரிப்பாளர் பிரதீப் ரங்கநாதன் நடித்த படம், அதை நிறுத்தலையே. அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு தான் பார்த்தாங்க. ஆனர் கில்லிங் is wrong அப்படின்றத என் மூலமாக சொன்னாங்க இல்லையா? ஜாதி கொலைகள் நடக்கக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ எதை சென்சார் பார்க்குறாங்க, எது மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று நினைக்கிறார்களோ, எதை புகுத்த நினைக்கிறீர்களோ என்று சொல்லும்போது சென்சார் is very ஓப்பனாக பார்க்குறாங்க. நீ செல்வமணி எடுத்த படம் இன்னும் அங்கே தானே இருக்குது. நான் நடித்த அடங்காத படமே வரலையே ஒன்றும். It is still there, hundred and twenty cuts have been given. அதுக்கு ஏன் குரல் கொடுக்கல மற்றவங்களாம்? அதுக்கு ஏதோ அரசியல் சதியா? அப்புறம் இருந்து கிட்டத்தட்ட நாலு வருஷமாக அந்த படம் அவங்க கிடப்பில் தான் இருக்குது. அதில் சில கருத்துக்கள் அந்த இயக்குனர் சொன்னது ஏற்புடையது அல்ல, சமூகத்துக்கு ஏற்புடையது அல்ல என்று அவங்க முடிவு செய்திருக்கிறார்கள். ஆக அந்த படம் ரிலீஸே ஆகலை. நல்ல படம் தான், நானும் ஜிவி நடிச்சிருக்கோம், வரல. அந்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, சமூகத்துக்கு சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. இந்த படத்தில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதை வந்து ஒரு செய்தியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க நினைப்பது அங்கிருந்து இங்கு வந்த எனக்கு வேதனையாக இருக்கிறது.
சார், டியூட் படத்துல தாலி பத்தி சொன்ன விஷயம் இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு ஏதுவானதுன்னு நினைக்கிறீங்க?
ஆ இல்லை, அதான் சொல்லிட்டேன், நான் டூடு படத்தில் தான் சொல்லிட்டேன். கருத்துக்கள் வந்து எதிர்மறை கருத்துக்கள் சொன்னதுக்கு காரணம் அது அந்த நாட்கள் வந்து பாக்யராஜ் சாரை கேட்டிருக்கணும் நீங்கள்
தாலி குறித்து ரொம்ப இதா சொல்லியிருக்காங்க.
கடந்த கடந்த சில மாதங்களாக தமிழக அரசு
இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் கருத்துக்கள் பதிவு பண்ணுறாங்களே, அது இதான் இருக்கக்கூடாதுன்னு தான் பதிவு பண்ணுறாங்க. அது செய்யணுன்றது சரின்றது கிடைச்சி முடிக்கல படத்தை இல்லையா?
நீங்க கடைசியா கேக்குறீங்க, இப்ப தாலிக்கு மதிப்பு இல்லையான்னு கேக்குறீங்க.
நான் கேட்குறேன், நான் மட்டும் கேட்கலங்க, கூட இருக்க டிராவின் ஒரு கேரக்டர் வந்து அந்த பொண்ணை பார்க்கறது கேட்குது, நீ சோறு தான் தின்றியா வேறு எதையும் தின்றியான்னு கேட்டிருப்பாங்க. மக்களுடைய கருத்தை இயக்குனர் ஏற்றுக்கொண்டு அதை கேள்வியாக கேட்டிருக்கிறார். Is trying to balance the movie and finally say honour killing is wrong. அந்த படத்தில் ஆனர் கில்லிங் பற்றி தான் மெயின் சப்ஜெக்ட்.
உங்க வியூ என்னன்னு சார் கேட்கறேன்.
என் வியூவில் நானும் சொல்கிறேன், ஆனர் கில்லிங் என் மூலியமாக சொல்லியிருக்காங்க, அதை தவறுன்னு சொல்கிறது அழுத்தமாக சொல்லி நானே ஜெயிலுக்கு போன படத்தில் அதிகமான பால்வளத்துறை அமைச்சர் ஜெயிலுக்கு போயிடுறாருல, அது தானே தானே நியாயம் தானே?
மற்ற மற்ற நடிகர்கள் கொடுக்கிற குரல் கொடுக்கிறது விஜய்க்கு யாரும் கொடுக்க குரலை கொடுக்கறதுக்கான.
அந்த மற்ற நடிகர்களை போய் கேளுங்க. நான் வந்து இதுக்கெல்லாம் சென்சார் போர்டுக்கு என்றைக்குமே நான் குரல் கொடுத்தது கிடையாதுங்க.
Sir super star
sensor வந்து சென்சார் போர்டு எடுக்கின்ற முடிவுக்கு அதான் சொன்னேன், என் அடங்காத படத்துக்கு இருக்கிற எல்லா நடிகர்களையும் கொஞ்சம் ரிலீஸ் பண்ண சொல்லி குரல் கொடுக்க சொல்லுங்கள். அந்த தயாரிப்பாளர் கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காரு.
sir super star
அந்த படம் நாலு வருஷமாக கிடப்பில் தானே கிடக்கு. செல்வமணி எடுத்த படம் ஒன்று ரொம்ப நாளாக ராஜீவ்காந்தி வச்சு மர்டர் கேஸ் ஒன்று எடுத்தார்ல, இன்றைக்கி ரிலீஸ் ஆகலையே.
அப்போ யாராச்சும் குரல் கொடுங்களேன், ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்படி கேட்க முடியாது. எவருக்கு விருப்பு வெறுப்பு எல்லாருக்கும் இருக்கும். Whether they want to be, they want to make it political or not political is their prerogative. Everybody's got individual rights, freedom of speech under Article nineteen and nineteen A. அதுபடி யார் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதுதான் சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல அவசியம் எனக்கும் கிடையாது இல்லையா?
ஆனால் இப்போ இந்த பராசக்தி படம் வந்து இந்தி திணிப்புக்கு எதிரான ப படமாக வந்து வந்திருக்குது. அதுக்கு இப்போ வந்து சென்சார் போர்டு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஜனநாயகத்தை வந்து சென்சார் போர்டு அனுமதி கொடுக்காத வந்து பிஜேபி கூட்டணிக்கு அழுத்தம் கொடுக்கறதா பார்க்கலாமா?
சரி, நான் தெ- விஷயம் தெரிஞ்சனால சொல்கிறேன் நான் விஷயம் தெரிஞ்சனால சொல்கிறேன். பராசக்தி படத்தில் வந்து அவங்க வந்து கட்ஸ் கொடுத்து அதை வந்து மியூட் பண்ணணும்னு சொல்லி அதுக்கப்புறம் அது ஆர்சி, அதுவும் ரிவைசிங் கமிட்டி தான் போயிருக்கு. ரிவைசிங் கமிட்டி போன பிறகு தான் யூஏ சிக்ஸ்டீன் சர்டிஃபிகேட் கொடுத்து தான் கேள்விப்பட்டேன். ஸோ ரிவைசிங் கமிட்டி போகாமல் அது வெளியிடலை. There has been some objection. அந்த objection been clarified and whatever has been told to remove and whatever been told to mute, they have done it and they are going for certificate.
Sir, கடந்த சில நாட்களாகவே தமிழக அரசு வந்து நலத்திட்ட உதவிகள் நடக்கிற நிகழ்ச்சியில கூட சினிமா நட்சத்திரங்களை வச்சு பெரிய ஒரு பிரம்மாண்டமா ஒரு படம் வெளியிட்டு ஒரு சினிமா வெளியிடுற மாதிரி பண்றாங்க. இந்த இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது வந்து ஒரு யுக்தியாக தான் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கெல்லாம் நான் கருத்து சொல்ல முடியாது. Every party has got a different way to approach the people towards elections. அவ்வளோதான். வேறு
என்டிஏ கூட்டணிக்குள் டிடிவி மீண்டும் வரப்போகிறாராமா?
சார், வர சட்டமன்ற தேர்தல் நீங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா சார்?
நான் போட்டியிடுற வாய்ப்பு இல்லை நான் நினைக்கிறேங்க. ஏன்னா நான் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து வெற்றி பெறுவதற்கான உழைப்பை தர வேண்டும் என்று நினைக்கிறேன். என் கூட பயணித்த நிறைய பேர் இருக்காங்க. ஒன் செகண்ட், பயணித்த நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் சந்தோஷப்படுவேன். அவங்க மந்திரியாக போய் உட்காந்து நான் சந்தோஷப்படுவேன். என் கூட பயணித்தவர் முப்பது முப்பத்தைந்து ஆண்டு காலமாக பயணித்தவர் நிறைய பேர் என்னுடன் சேர்ந்து இந்த இயக்கத்தில் இணைந்து விட்டார்கள். அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் சந்தோஷப்படுவேன். அவர்களுக்காக மட்டுமல்ல, இந்த கூட்டணி வந்து என்டிஏ கூட்டணிக்காக எங்கள் மேலிடம் சொன்ன பிறகு அதுக்கான வேலைகள் வேறு.
Sir, do you see this, uh, the certification issue has been politicized by T V K and others?
Hundred percent it is politicized. That's why you are asking this question. It is being politicized. Why are you asking Jananayagam? Why are you asking about Parasakthi? Why are you asking movies? When the society needs so much to be done, the utopian dream of a people has to be achieved. How are you going to do that? பத்து லட்சம் கோடி கடன் தமிழக அரசுல இருக்குது. அதை பற்றி யாரும் கேளுங்க, எப்படி பண்ண போகிறோம்னு கேளுங்க. சைனா, பிரேசில் அண்ட் இந்தியா வந்து ஆயில் வந்து ரஷ்யாவிலேருந்து வாங்க போது ஐநூறு மசோதா ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காங்க. Trump is supporting that. ஐநூறு பர்சன்ட் போட்டால் நம்ம இண்டஸ்ட்ரி நாசமாயிடுமா? அதை கேளுங்க. These are things that people should know, not about Jananayagam certification politicise பண்ணுறதுலாம் வேஸ்ட்டுங்க. It is
sir, இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சியில ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது வர முப்பது நாட்களுக்கு வந்து தமிழக அரசு சார்பில் தன்னார்வலர்கள் குழு நியமிக்க போறோம், அவங்க எல்லா பொதுமக்களை சந்திக்கிறாங்க, பொதுமக்கள் தங்களுடைய கனவுகளை சொல்லுங்க, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு முப்பது ஆண்டுகளுக்கான கனவு திட்டம் வந்து விரைவில் அறிவிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது
அது அவங்க சொல்கிறாங்க, சொல்கிறது நியாயம் தானே. ஒரு கட்சியாக இருக்கிறவங்க அவங்க வந்து என்ன செய்ய போகிறோன்னு சொல்கிறது, இதுக்கு ஒரு கருத்து சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, ஆட்சி முடிய போற நேரத்துல இந்த ஒரு இது அறிவிப்புன்றது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வரைக்கும் என்ன செயல்பட்டுருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம்னு நினச்சி இந்த மாதிரி பண்ணால் தான் மக்களிடம் வந்து வாக்குகள் வாங்க முடியும்னு நினைக்கிறாரு என்னமோ. அது திட்டம் தீட்டுவது டுவர்ட்ஸ் எலெக்ஷன் தான் திட்டம் தீட்டிட்டு.
அதே போல் ஒரு நிகழ்ச்சியில் அமித்ஷாவா அவதூறு ஷாவா அப்படிங்கலாம் பேசியிருக்கிறார்.
See, all this personal remark hitting below the பெல்ட்லாம் நம்ம வந்து அவங்க பேசுகிறவங்க வந்து யோசனை பண்ணி பார்க்கணும். நான் இது பேசுனா இந்த இந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சி இருக்குல்ல, this will get dissipated. இன்றைக்கி நம்ம வந்து carbon credits, reducing carbon and taking the global warming வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரிஸ் கிட்ட ரீச் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே போனால் நான் வந்து பெரிய பெரிய அஹ், வந்து சீரழிவு வரும் அப்படின்றதை சுட்டி காட்டுவதற்காக நிகழ்கின்ற நிகழ்வு. எனக்கு வந்து நீங்கள் ஒரு டைம் ஒதுக்கி ஒரு ரெண்டாயிரம் ப்ரெஸ்ஸு ஒரு பெரிய ஆடிட்டோரியம் புக் பண்ணி கோயம்புத்தூரில் நீங்கள் வந்து அடுத்த மாதம் வச்சிங்கன்னா நீங்கள் கேட்கின்ற அனைத்து கேள்விகளுக்கும் தைரியமாகவும் நியாயமாகவும் எஜுகேட்டிவாகவும் மக்களுக்கு ரீச் பண்ணுற மாதிரி என்ன ப்ரொமோட் பண்ணுறீங்களா? நான் வந்து ரெண்டாயிரம் பேருக்கு பதில் சொல்ல தயார்.
அண்ணா ஒரே ஒண்ணு
ஆனா இப்போ நீங்க
அண்ணா சொல்லுங்கண்ணா,
தமிழகத்துல
மத்திய மத்திய அரசுக்கு வந்து இவ்வளவு வேலை
போதுண்ணா, போய் சாப்பிடுங்கண்ணா, பசிக்குதுண்ணா.
அண்ணா ஒண்ணு
மத்திய அரசுக்கு இவ்வளவு வேலை இருக்குன்னு சொல்றீங்க.
தமிழகத்துல தமிழகத்துல வந்து
வர்றதுக்கு எடப்பாடி பேசியிருக்காரு.
நான் வந்து படங்களை பார்த்த பிறகு நான் சொல்கிறேன் எது நல்லா இருக்கு, இல்லை எந்த படம் நல்லா இருக்குன்னு பார்ப்பேன்.
தமிழகத்துல விஜய் வந்து ஒரு அசைக்க முடியாத, தமிழகத்தில் விஜய் அசைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியா உருவாயிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கருத்து எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அரசியல் வந்து தேர்தல் வந்து நின்ன பிறகு சொல்ல வேண்டிய கருத்தை நீங்கள் முதல்ல சொல்கிறீங்க.
கோவையில் இந்த முறை ஐம்பது இடங்களில்
It is it is call இவங்க கொஞ்சம் லாயராக இருந்திருக்காங்க, லாயர் தான் அவங்க. It's like leading witness. அது இந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க, நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்கக்கூடாது. இருக்கான்னு வந்து பார்ப்போம். நன்றி ஐயா.